Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய omapodi நம்ம எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். நம்ம 10 நிமிஷத்தில் நம்ம இந்த ஓமப்பொடியை செய்திடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் சிம்மில் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க இந்த மொறுமொறுப்பான omapodi எப்படி செய்யறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. கடலை மாவு 1/4 கிலோ எடுத்திருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஓமம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், பொரிக்கிறதுக்கு எண்ணெய், தேவைக்கேற்ப நமக்கு உப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வச்சுருக்கேன். omapodi நம்ம எப்படி செய்கிறது பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்து வச்சுருந்த 1/4 கிலோ கடலை மாவு சேர்த்துக்கலாங்க. நல்லா சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்துட்டு உப்பு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் சேர்க்குறதுக்கு பதிலாக காய்ச்சின எண்ணெய் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு தடவை நம்ம கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் ஏற்கனவே ஊற வச்சுருந்த ஓம தண்ணியை சேர்த்துக்கிறேங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு நான் ஓமம் வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ நான் இது சேர்த்தாச்சு. ஓமம் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. இதோட ஃப்ளேவர் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்துட்டு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொஞ்சம் லூஸாகவே பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா நமக்கு ஈஸியாக பிழிய வராது. கொஞ்சம் லூஸான கன்சிஸ்டன்சியாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இது கரெக்டாக இருக்குது. இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போது முறுக்கு பிழிகிற குழலில் நான் இடியாப்பம் அச்சு போட்டிருக்கேங்க. இப்போ மாவு சேர்த்துட்டு நம்ம பிழிஞ்சிக்கலாம். முறுக்கு பிழிகிற குழலில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஈஸியாக பிழிய வரும். omapodi பிழியும் போது ஸ்டவ்வோட ஃப்ளேம் பார்த்திங்கன்னா நீங்கள் குறைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மாவு டைரெக்டாகவே நம்ம எண்ணெயில் பிழியணும். நமக்கு கைக்கு பார்த்திங்கன்னா சூடு ரொம்ப அதிகமாகும். நம்ம சிம்மில் வச்சு பிழியும் போது நமக்கு அந்த அளவுக்கு கை சூடு ஏறாது. இப்போ மிதமான தீயிலே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு இந்த omapodi பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு 2 நிமிஷத்தில் ஃப்ரை ஆகிடுங்க. ரொம்பவும் கலர் சேஞ்ச் ஆகாமல் நமக்கு அந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கினதும் நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பலகாரத்துலேயே பார்த்திங்கன்னா நமக்கு இந்த omapodi தாங்க. இந்த ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம இந்த omapodi ready பண்ணிக்கலாம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது omapodi பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சிங்க. எண்ணெயை ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் மாற்றிக்கலாம். இப்போ எல்லாமே இதே போல் நான் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போது அடுத்தடுத்த பேட்சை நான் போட்டு எடுத்தாச்சுங்க. ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இந்த omapodi ready பண்ணிட்டோம். டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப மொறுமொறுப்பான இந்த omapodi கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. நமக்கு இந்த omapodi சாப்பிடும்போது கருவேப்பிலை ஃப்ளேவரோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த omapodi பார்த்திங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா சின்ன பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இதில் வந்து காரம் எதுவுமே சேர்க்கலை.
ஓமப்பொடி நல்லா மொறுமொறுப்பாக வந்திருக்கு பாருங்கள். இதே அளவுகளோட கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Chitra's Cooking Feast சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.